முதல்ல ஃபஸ்ட்டாக லைஃபு முகத்தை மூஞ்சியை காட்டி லைவ் போடுறேன். வாங்க, நான் தான் VKJPT. வாங்க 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 பேசலாம். என்னுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா வாங்க உறவுகளே. என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி இவ்வளோ நாளும் சப்ஸ்கிரைப் பண்ண உறவுகள் அனைவருக்குமே நன்றி. நான் வந்து இது வரைக்குமே என்னோடய முகத்தை காட்டினது கிடையாது. இப்போ தான் நம்ம மூஞ்சியை காட்டுறேன். அதனால் வாங்க பேசலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து திருமணமாகி கல்யாணம் ஆகி இன்றைக்கி 19வது வருஷ கல்யாண நாள் இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி நம்ம முகத்தை காட்டிடலாம், நம்ம ஒய்ஃபை காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒய்ஃபை எல்லாருமே இதில் அறிமுகப்படுத்திட்டேன். இனிமேல் ஒய்ஃபு நானும் எல்லாருமே சேர்ந்து தான் இதில் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிறேன். பாருங்கள், பார்த்து இது பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளும் எனக்கு சப்போர்ட் பண்ண உறவுகள் அனைவருக்குமே நன்றி. மறுபடியும் எனக்கு அதே மாதிரி மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா நம்ம இதுக்கு மேலே உண்மையிலேயே வளர முடியாது. இது மாதிரி இப்போ வந்து லைவ்ல யாராவது வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வாங்க பேசலாம். இதுக்கப்புறம் நானும் ஒய்ஃபு ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இப்போ வீடியோ போடலாம்னு இருக்கோம். நல்ல நல்ல வீடியோ எல்லாமே உங்களுக்காக போடுவோம். சப்போர்ட் பண்ணி பாருங்கள். இப்போ சப்போர்ட் பண்ண மாதிரி இதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. வாங்க, யாராவது லைவ்ல இருந்தீங்கன்னா வாங்க. நான் தான் உங்கள் VKJPT. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? மணி இப்போ 4:20. மணி இப்போ 4:20. சரி, அதான் முகத்தை காட்டி ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு லைவ் தானே. சரி, எல்லோரும் இப்போ இன்றைக்கி திங்கக்கிழமை எல்லாம் ஒர்க்கிங் டேஸில் இருப்பீங்க. சரி, ஓகே. அப்புறமா நம்ம இன்னொரு மீண்டும் இன்னொரு லைவ்ல உங்கள்கிட்ட சந்தித்து நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.